Hi, hello, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பரிச்சயமான நடிகை பற்றின ஒரு காசிப் தான். நடிகை சதா அவங்கள பற்றின ஒரு காசிப். ஸோ இவங்களுக்கு வயசு 40 ஆகுது. இவங்க இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ இவங்க ஒரு முஸ்லீம் அந்த கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ஆனால் இவங்க ஒரு இஸ்லாமை சேர்ந்த நபர். ஸோ அந்த இதில் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பெண்கள் வெளியே வந்து சாதிக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதாவது இந்த திரைத்துறையில் பொறுத்த வரைக்கும் அதில் சாதிக்கிறது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஸோ அதுலேயும் வெளியே வந்து சாதிச்சு கவர்ச்சி அப்படின்றது இஸ்லாமிய பெண்கள் வந்து பெருசாக காட்ட மாட்டாங்க. ஆனால் நடிகை சதா கவர்ச்சியில் வந்து பூந்து விளையாடி இருக்காரு. எல்லா இதுலேயும் ரூல்ஸையும் பிரேக் பண்ணி தெறிக்க விட்டுருக்காரு. ஸோ அவருடைய அந்த இளமை காலங்கள் 20 வயசுல 30 வயசு இருக்கக்கூடிய அந்த மூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கக்கூடிய மூவிஸ்லாம் வந்து பயங்கர கவர்ச்சியாக இருக்கும். ரொம்பவே அழகான ஒரு தொப்புள் வச்சிருக்கக்கூடிய ஒரு நடிகைன்னு சொல்லலாம். ஸோ அவங்க இன்ட்ரடியூஸ் ஆன ஜெயம் படம் 2002 ரிலீஸ் ஆகுது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏறுமுகம் தான். ஸோ அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து நடித்தார். மாதவன் கூடலாம் வந்து மாதவன்ல வச்சு செஞ்சிருப்பார் பிரிய சகின்ற படத்தில். அந்த அளவுக்கு கவர்ச்சி இருக்கும். அதுக்கப்புறம் அன்னியன் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. உன்னாலே உன்னாலே அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட படங்கள் அவருக்கு வந்து ஹிட் லிஸ்ட்ல இருக்கு. ஸோ யார் கண்ணுப்பட்டதோ தெரில, அவருடைய அந்த சினிமா வாழ்க்கை அஸ்தமனம் ஆகிறதுக்கு ரொம்ப நாள்லாம் எடுக்கல. அவர் ரொம்ப காலம்லாம் சினிமாவில் நடிக்கல. கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 10 வருஷம் தான் இருந்தார். ஆனால் ரொம்ப சொற்ப படங்கள் தான் நடித்தார். தெலுங்குல நடித்தது எல்லாமே வந்து கவர்ச்சியான ரோல் தான். அவருக்கு நடிப்பு நல்லாவே வந்துச்சு. ஆனால் கவர்ச்சியான ரோல் மட்டும் தான் அவருக்கு தெலுங்குலலாம் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அவருடைய கண், நடிகர் வடிவேலுடைய கண் வந்து சதா மேலே விழுந்துச்சு. ஸோ அவருடைய பார்வை எப்பவுமே எங்கே விழும்னா மார்க்கெட் இல்லாத நடிகை, அழகான நடிகை மேலே தான் விழும். ஸோ அந்த மாதிரி தான் மீனாவும் சரி, அந்த மாதிரி தான் வந்து ஸ்ரேயாவும் சரி, அவங்க மேலாம் பார்வைப்பட்டுச்சு. ஸோ அந்த வகையில் தான் சதா மேலே பார்வை வந்து பட்டிருக்கு. ஸோ சதாவும் வந்து அந்த காலத்தில் 2015 எலி அப்படின்ற ஒரு படம் வந்து நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சதா கிட்ட போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு 2-3 வருஷங்கள்ல பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல. இந்த வருமானத்துக்கு கஷ்டப்பட்டு இருந்த நடிகைக்கு எலி அப்படின்ற படத்தில் வாய்ப்பு வருது. ஸோ இவங்க வந்து டபுள் மடங்கு சேலரி கொடுத்து செய்யறதுக்காகவே வந்து கூப்பிட்டுருக்காரு வடிவேலு. ஸோ வடிவேலுடைய இன்டென்ஷனும் வந்து புரிஞ்சுக்கிட்டு பரவாயில்ல நமக்கு வருமானம் வருது அப்படின்றதுக்காக அந்த படத்தில் வந்து ஒத்துக்கிட்டாரு. ஸோ நடிகர் வடிவேலு கூட அவர் நடித்தது மட்டும் இல்லாமல் அவர் கூட செஞ்சதும் தான் வந்து அவருக்கு அந்த கரியர் ஊசலாடின்றதை வந்து மொத்தமாக படுத்து பாடையே கட்டியாச்சுன்ற அளவுக்கு அவருடைய கரியர் அது மொத்தமாக முடிஞ்சு போச்சு. அதன் விளைவாக தான் டார்ச் லைட் அப்படின்ற படத்தில் அதில் ஒரு ஐட்டமாக நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த படமும் வந்து கவர்ச்சிக்காக ஓடுன்னு பார்த்தா அதுவும் வந்து ஓடலை. ஸோ அந்த வகையில் தான் இப்போ ரீசெண்டாக அந்த டிவி ஷோஸ்லலாம் வந்து நடிகை சதா தன்னுடைய கவர்ச்சியை வந்து காட்டிட்டு இருக்காரு. ஆண்டி மாதிரி இருந்தாலும் கவர்ச்சி படுத்தூக்கில் தான் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி சிவப்பு நிற அந்த சாரியில் காட்ட வேண்டிய பகுதியை தொப்புலெல்லாம் சூப்பராக காட்டி ஆடிட்டு இருக்கிறாரு குளிர்ச்சியாக. ஸோ வருமானத்துக்காக டார்ச் லைட்ன்ற மாதிரி ஐட்டம் மாதிரி நடித்தாலும் சரி, நடிகர் வடிவேலு கூட வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாலும் வந்து எந்த பிரயோஜனமும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ டிவி ஷோஸில் தன்னுடைய கவர்ச்சியை வந்து காட்டிட்டு இருக்காரு. 40 வயசானாலும் எனக்கு இன்னும் வந்து கவர்ச்சி இருக்குன்னு சொல்கிற விதமாக அந்த டிவி ஷோஸ்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. ஸோ நடிகை சதாவுடைய இந்த நிலைமையை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.